அது ஒரு மதிய நேரம். உச்சி வெயில் சுர்ருன்னு அடிச்சிட்டு இருந்தது. வாசல்ல அமர்ந்து நியூஸ் பேப்பர் படிச்சபடியே வாசுதேவன் ஒரு சேர்ல உட்கார்ந்திருக்காரு. அந்த சமயம் பார்த்து யாரோ கேட் திறக்கிற சத்தம் கேக்குது. இவர் யாருன்னு எட்டி பாக்குறாரு. அறுபது வயசு கடந்த ஒரு முதியவர் வந்து நிக்கிறாரு. அழுக்கு சட்டை, எண்ணெய் வைக்காத தலையோட தம் முகத்துல பொன் சிரிப்பு மாறாம, ஐயா பழைய நியூஸ் பேப்பர் ஏதாவது இருந்தா எடுத்துக்கிட்டு வாங்க, அம்மா நேத்துக்கே என்ன வர சொல்லி இருந்தாங்க, எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதான் நேத்துனால வர முடியலன்னு சொன்னபடியே அந்த முதியவர் ஒரு ஓரமா நிக்கிறாரு. அத கேட்ட வாசுதேவன், ஆ வர சொல்றேன், அங்கேயே நில்லு, அது சரி நியூஸ் பேப்பர் என்ன விலைக்கு எடுத்துக்கிற அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த முதியவரோ, ஐயா இங்கிலீஷ் பேப்பர்னா கிலோ பன்னெண்டு ரூபாய், tamil பேப்பர்னா கிலோ பத்து ரூபாய்க்கு எடுத்துக்கிறேங்க அப்படின்னு அவர் சொன்னதை கேட்டதும், என்னப்பா இவ்வளவு கம்மியா கேக்குற, பக்கத்து தெருவுல இப்படிதான் ஒருத்தர் வந்து பேப்பர் எடுக்கிறாரு, நல்ல விலைக்கு கேக்குறாரு தெரியுமா அப்படின்னு சொல்ல, அந்த முதியவரோ, ஐயா இங்கிலீஷ் பேப்பர்னா போன மாசம் வரைக்கும் பத்து ரூபாய்ங்க, tamil பேப்பர் எட்டு ரூபாய்ன்னு எடுத்துட்டு இருந்தேன், இந்த மாசம் ரெண்டு ரூபாய் கூட்டி தான் கொடுக்கறேனுங்க அப்படின்னு சொன்னதை கேட்டதும், இங்க பாருப்பா, ஒரு மாசம் பேப்பர் விலை எவ்வளவு தெரியுமா, மாசத்துக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஆகுது, ஆனா ஒரு மாசம் பழைய பேப்பரை வித்தா வெறும் பத்து ரூபாய் தான் கிடைக்குது, சரி ரெண்டு ரூபாய் கூட போட்டு எடுத்துக்க தரேன்னு சொன்ன வாசுதேவனை பார்த்து, ஐயா அதெல்லாம் சரிதான், ஆனா இதெல்லாம் வேஸ்ட் பேப்பர் தானுங்க, இத கொண்டு போய் கடையில போட்டா எங்களுக்கு கிலோவுக்கு ஒரு ரூபாய் தான் கிடைக்குதுன்னு அந்த பெரியவர் சொன்னதும், சரி சரி உள்ளவா, வீடே ஒரே நியூஸ் பேப்பரா கிடக்குதுன்னு என் பொண்டாட்டி கத்திக்கிட்டு இருந்தா, அதான் உன்ன வர சொல்லிருப்பா போல இருக்கு, எடையெல்லாம் ஒழுங்கா போடுவியா இல்லையா, ஏற்கனவே கம்மி ரூபாய்க்கு எடுத்துக்கிற எடையையாவது சரியா போடுன்னு சொன்னபடியே உள்ள போறாரு வாசுதேவன். சரோஜா, பழைய நியூஸ் பேப்பர் எடுத்துக்கிறதுக்கு ஒரு ஆளை வர சொல்லி இருந்தியா, அவர் வந்திருக்காரு பாரு, பழைய பேப்பர்லாம் எங்க வச்சிருக்க அப்படின்னு கேக்குறாரு. அத கேட்ட அவர் மனைவியோ சமையல் செஞ்சபடியே, இதோ பின்பக்கம் அலமாரியில இருக்குதுங்க, அதை எடுத்து போடுங்க வரேன்னு சொல்றாங்க. போய் பார்த்த வாசுதேவன் அங்கேயும் இங்கேயும் சுத்தி பார்த்துட்டு, சரோஜா எங்கதான் வச்சிருக்க, இங்க எதுவுமே இல்லையே, நீயே வந்து எடுத்து கொடுத்துட்டு போன்னு சத்தம் போடுறாரு. அத கேட்ட சரோஜாவோ முணுமுணுத்தபடியே வந்து, இதோ இங்கதானா இருக்குங்க, உங்களுக்கு முன்னாடி இருக்கிறது கூட கண்ணுக்கு தெரியாதுன்னு சொன்னபடியே அடுக்கி வச்சிருந்த பேப்பர் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்து வராண்டால போடுறாங்க. சிதறி கடந்த பேப்பர் எல்லாத்தையும் அந்த முதியவர் எடுத்து அடுக்க ஆரம்பிக்கிறாரு. அம்மா ஒரு கைத்த போட்டு கட்டி வச்சிருந்தா எடை போட சுலபமா இருந்திருக்கும்னு சொல்ல, அத கேட்ட வாசுதேவனும், ஏயா நீ கயிறு போட்டு கட்ட வேண்டியது தானே, கயிறு எல்லாம் கொண்டு வர மாட்டீங்களோ அப்படின்னு கேக்குறாரு. அந்த முதியவரோ, இருக்கியா வண்டியில இருக்கு, போய் கொண்டு வரணும், இதோ எடுத்துட்டு வரேன்னு சொன்னபடியே மெல்லமா எந்திரிக்கிறாரு.
ஐயா, ரொம்ப தாகமா இருக்கு, குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா அப்படின்னு கேட்டதும், அதோ அந்த கேட் ஓரமா ஒரு பைப் இருக்கு பாரு, அதுல போய் புடிச்சு குடிச்சிட்டு கயிறு கொண்டு வா போ அப்படின்னு சொல்றாரு அந்த வாசுதேவன். இந்த முதியவர் போய் அந்த பைப்பை திறக்கிறாரு. தண்ணீர் வேகமா வருது. தம் முகம் கை கால்களை கழுவியபடியே கொஞ்சம் தண்ணீரையும் குடிக்கிறாரு. தோல்ல போட்டிருந்த தன்னோட அழுக்கு துண்டை எடுத்து தன்னோட முகத்தையும் தொடச்சபடியே தன்னோட மூன்று சக்கர சைக்கிளை உள்ள கொண்டுட்டு போறாரு. அத பார்த்த வாசுதேவனும், ஏன்யா கயிறை கொண்டு வர சொன்னா இப்படி வண்டிய உள்ள தள்ளிக்கிட்டு வர அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த முதியவரோ, பேப்பர் நிறைய இருக்குதுங்க ஐயா, அதான் எடை போட்டதும் வண்டியில எடுத்துட்டு போக சௌகரியமா இருக்குன்னு கொண்டு வந்தேன்னு சொன்னதும் வாசுதேவன் அந்த பெரியவரை பார்த்து, சரி சரி, உங்க பேர் என்ன, எத்தனை வருஷமா அந்த தொழில் பண்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஐயா என்னோட பேரு ராசா, எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து இந்த தொழில் தாங்க பண்ணுறேன், அது இருக்கும் ஒரு ஐம்பது வருஷம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு வாசுதேவன், அது இருக்கட்டும் பெரியவரே, ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு கேக்குறாரு. அதெல்லாம் வியாபாரத்தை பொறுத்துங்க, சில வீட்டுல பத்து பதினஞ்சு கிலோ வரைக்கும் போடுவாங்க, ஒரு சிலர் ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு போடுவாங்க. வேண்டான்னு எவ்வளவு தூக்கி போடுறீங்களோ அவ்வளவும் எங்களுக்கு சோறு போடுங்க. பெருசா எதுவும் சம்பாத்தியம் இல்லைனாலும் சொந்தமா உழைச்சு சாப்பிடுற திருப்தி இருக்குதுங்கன்னு சொன்னபடியே அந்த பேப்பர் எல்லாத்தையும் எடுத்து கட்டிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தராசு எடுத்து ஒரு பக்கத்துல எடை கற்களையும் மறுபக்கத்துல பேப்பரையும் வச்சு எடை போட ஆரம்பிக்கிறாரு. அப்போ வாசுதேவன், இன்னும் கொஞ்சம் புத்தகங்கள் எல்லாம் இருக்கு, அதையும் கொண்டுட்டு வரட்டா, எவ்வளவு எடுத்துக்குவீங்க அப்படின்னு கேக்குறாரு. புத்தகங்களை எல்லாம் கிலோ பதினெட்டு ரூபாய்க்கு எடுத்துக்கிறேனுங்கன்னு சொல்ல வாசுதேவனும், என்னையா புத்தகங்களை கூட இவ்வளவு கம்மி ரேட்டுக்கு கேக்குறியேன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அவருடைய மனைவி வீட்ல இருந்த தேவையில்லாத புத்தகங்களை கொண்டு வந்து போடுறாங்க. இதெல்லாம் எத்தனை வருஷமா இடத்த அடைச்சுக்கிட்டு இருக்கு, கிலோ பதினெட்டுக்கு வாங்குறது ஒன்னும் கம்மி இல்லைங்க, எடுத்துட்டு போகட்டும்னு சொல்றாங்க. தம் மனைவிய பார்த்து முறைச்சுக்கிட்டே நிக்கிறாரு வாசுதேவன். அதுக்குள்ள எல்லாத்தையும் எடை போட்டு முடிச்ச அந்த பெரியவரோ, ஐயா பேப்பர்கள் எல்லாம் இருநூறு ரூபாய்க்கு இருக்கு, புத்தகங்கள் ஐம்பது ரூபாய்க்கு இருக்குன்னு சொன்னதும் வாசுதேவன், இவ்வளவு பேப்பரையும் புத்தகங்களையும் போட்டிருக்கேன், நீ என்னடானா வெறும் இருநூத்தம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கிறங்கிறியே, நல்லாதான் ஏமாத்துற அப்படின்னு சொன்னதும் அந்த பெரியவர், ஐயா எல்லாம் சேர்த்து இருநூத்தி முப்பத்தெட்டு தான் வருது, நான் தான் பன்னெண்டு ரூபாய் சேர்த்து போட்டு உங்களுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாயா தரேன். உங்களை ஏமாத்தி இந்த அஞ்சுக்கும் பத்துக்கும் நான் என்ன மாடி வீடாயா கட்ட போறேன், இதையெல்லாம் கொண்டு போய் போட்டா எனக்கு ஐம்பது ரூபாய் நிக்கும்னு அந்த பெரியவர் சொன்னதும் வாசுதேவன், நல்லா பேசுறியா நீ, சரி சரி பணத்தை கொடுத்துட்டு பொருளை எடுத்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்றாரு.
உடனே அந்த பெரியவர், ஐயா இருநூறு ரூபாய் தான் இருக்கு, ஐம்பது ரூபாய் கம்மியா இருக்கு, வேணும்னா அந்த ஐம்பது ரூபாய்க்கு வெங்காயம் தக்காளி ஏதாவது வாங்கிக்கிறீங்களா? இன்னைக்கு காலையில தான் சந்தையில இருந்து வாங்கிட்டு வரேன்னு சொன்னதும் அந்த பெரியவரை பார்த்து, அதானே பார்த்தேன், அழுகுன தக்காளி எல்லாம் என் தலையில கட்டி ஏமாத்த பாக்குறியா? உன்னோட வெங்காயம் தக்காளி எல்லாம் நீயே வச்சுக்கோ, மொத்த பணத்தையும் கொடுத்துட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு போ, இல்லைன்னா நான் வேற ஆளை பாத்துக்கிறேன்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பெரியவர், ஐயா இதுதாங்க என்னோட முதல் போனி, காலையில இருந்து இந்த வெயில்ல அலைஞ்சு திரிஞ்சு யாருமே பேப்பர் போடலைங்க, ஐம்பது ரூபாய்க்காக இதையும் வச்சுட்டு போக சொல்றீங்களே, நாளைக்கு இந்த பக்கமா தாங்க வருவேன், வேணும்னா உங்க ஐம்பது ரூபாய நாளைக்கு வந்து கொடுத்துட்றேங்கன்னு சொல்றாரு. அதுக்கு வாசுதேவன், என்னையா ஐம்பது ரூபாய ஏமாத்த பாக்குறியா, உன்னை எப்படி நான் நம்புறது அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பெரியவர் சொல்றாரு, ஐயா அப்படியெல்லாம் நான் ஒன்னும் ஏமாத்த மாட்டேங்க, ஐம்பது வருஷமா இதே தெருவுல தான் தொழில் செஞ்சுட்டு இருக்கேன், கண்டிப்பா நாளைக்கு கொண்டு வந்து ஐம்பது ரூபாய கொடுத்துட்றேங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் அதையெல்லாம் காதுல வாங்காத வாசுதேவன், இங்க பாரியா, அப்படி போறவங்க வரவங்களையெல்லாம் என்னால நம்ப முடியாது, நீ வேணும்னா ஒண்ணு செய்யு, உன்னோட இருநூறு ரூபாய்க்கு எவ்வளவு வருதோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு போ, நாளைக்கு வரும்போது ஐம்பது ரூபாய் காசு கொடுத்துட்டு இந்த புத்தகங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு போன்னு சொல்றாரு. அதை கேட்ட பெரியவரும் இனி இவர்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு இருநூறு ரூபாயை கொடுத்துட்டு பேப்பர்களை மட்டும் எடுத்துக்கிட்டு வராரு. அந்த பெரியவர் போன அப்புறம் வாசுதேவனுடைய மனைவி வாசுதேவனை பார்த்து, ஏங்க பாவம் அந்த வயசானவர், அவர்கிட்ட ஏன் இப்படி பேசுறீங்க? அவரை பார்த்தா ஏமாத்துற மாதிரியா தெரியுது. அப்படியே அந்த ஐம்பது ரூபாய் போனாதான் போகட்டுமே, அந்த ஐம்பது ரூபாய வச்சு நீங்க என்ன கோட்டையா கட்ட போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அடியே ஒவ்வொரு ரூபாயும் நான் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சது, ஐம்பது ரூபாயா இருந்தாலும் அது அத்தனையும் என்னோட உழைப்பு, அத போய் ஏமாற சொல்றியா? போ போய் வேலை ஏதாச்சும் இருந்தா பாரு அப்படின்னு கடுமையா பேசுறாரு. மறுநாள் காலையில வாசுதேவன் அந்த பெரியவருக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. அன்னைக்கு மாலை பொழுதாகியும் அந்த பெரியவர் வராததுனால தன்னோட மனைவிய கூப்பிட்டு, இங்க பாருடி, அந்த பெரியவருக்காக என்னவோ பேசுனியே, நேத்து நான் மட்டும் அந்த புத்தகம் எல்லாத்தையும் கொடுத்திருந்தா ஐம்பது ரூபாய் நஷ்டமாகி இருக்கும், நாளைக்கு கொண்டு வந்து பணத்தை கொடுக்கறேன்னு சொன்னாருல, எங்க வந்தாரு பாத்தியா? இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்பவே கூடாது, இது புரியாம அந்த ஆளுக்கு என்னமோ பரிஞ்சு பேசுனியே அப்படின்னு சொன்னதும் மனைவி தன் மனசுக்குள்ளேயே இந்த ஆளுக்கிட்ட என்னத்தை தான் பேசுறது அப்படின்னு நினைச்சபடியே உள்ள போறாங்க. மறுநாள் காலையில வாசுதேவன் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக்கிட்டு இருந்தாரு. அப்ப யாரோ கதவை திறக்கிற மாதிரி சத்தம் கேக்குது. உடனே இவரும் வெளியில போய் எட்டி பார்த்தா அந்த முதியவர்.
ஐயா அப்படின்னு குரல் கொடுத்தபடியே உள்ள வராரு. அந்த பெரியவரை பார்த்த வாசுதேவனுக்கு தன்னோட கணிப்பு பொய்யாகிடுச்சே அப்படின்னு ஒரு வருத்தம் ஏற்படுது. அதை துளியும் வெளியில காமிச்சுக்காத வாசுதேவன் அந்த பெரியவர்கிட்ட போய், என்னையா ஐம்பது ரூபாய கொண்டு வந்தியா இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பெரியவர், இல்லங்கய்யா நான் கொண்டுட்டு வரல, நான் வந்தது அப்படின்னு இழுத்தபடியே ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஆனா அதை துளியும் காதுல வாங்காத வாசுதேவனும் நாம நினைச்சது சரிதான் அப்படிங்கிற பெருமிதத்தோட, இங்க பாரியா ஐம்பது ரூபாய் கொண்டு வந்தா புத்தகத்தை தரேன், இல்லனா போயிட்டு வான்னு சொல்றாரு. சரிங்க ஐயா, நான் அந்த ஐம்பது ரூபாயை கொடுத்துட்டு புத்தகங்களை எடுத்துட்டு போறேன். ஆனா நான் வந்தது அதுக்காக இல்ல, வேற ஒரு விஷயத்துக்காக வந்தேன். முந்தின நாள் நீங்க போட்ட பேப்பருக்கு நடுவுல இந்த ஐநூறு ரூபாய் நோட்டு இருந்தது, அதை உங்ககிட்ட திருப்பி கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன்னு சொல்றாரு. அதை கேட்ட வாசுதேவனும் அதிர்ந்து போறாரு. ஐம்பது ரூபாய நம்பாத நான் எங்க, இந்த ஐநூறு ரூபாய திருப்பி கொடுக்கிற இந்த முதியவர் எங்க, நாம இப்படி தாழ்ந்து போயிட்டோமே அப்படிங்கிற எண்ணம் அவர் முகத்துல அப்பட்டமா தெரியுது. இதையெல்லாம் அவருடைய மனைவி ஒரு ஓரமா நின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. தான் மனைவி முகத்தை நிமிர்ந்து கூட பார்க்க முடியல. தன்னுடைய இந்த செயலை நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்ட அவர் மன தெளிவோட, பெரியவரே, அந்த பேப்பர் எல்லாம் எடைக்கு போட்ட பிறகு அதுல என்ன இருந்தாலும் அது உங்களுக்கு தான் சொந்தம், நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்றாரு. ஆனா அதை கேட்ட அந்த பெரியவரோ, ஐயா உங்ககிட்ட இருந்து எடுத்துக்கிட்டு போன பேப்பருக்கு மட்டும்தான் நான் காசு கொடுத்து வாங்கிட்டு போனேன், இந்த ஐநூறு ரூபாய் தாளுக்கு இல்ல. உழைச்சு சம்பாதிக்காத எதுவும் உடம்புல ஒட்டாதுன்னு சொல்லுவாங்க, அதனால இந்த பணம் எனக்கு வேணாங்கய்யா, நீங்களே வச்சுக்கோங்கன்னு கொடுக்கறாரு அந்த முதியவர். இதையெல்லாம் கேட்ட வாசுதேவனுக்கு பலார்னு தான் கன்னத்துல ஒரு அற விட்ட மாதிரி இருந்தது. அதுக்கு அப்புறம் அந்த முதியவரை பார்த்து, அதெல்லாம் இருக்கட்டும்யா, நேத்து எடுத்து வச்ச புத்தகங்கள் இருக்குல்ல, அதையாவது எடுத்துக்கிட்டு போங்க, அதுக்கு பணமெல்லாம் எதுவும் கொடுக்க வேண்டான்னு சொல்றாரு. அதை கேட்ட முதியவரோ, இல்லைங்க ஐயா, அதை எடுத்து வைங்க, நாளைக்கு இல்ல நாளை மறுநாள் வந்து ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு அந்த புத்தகங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போறேன்னு சொன்னபடியே தன்னோட மூன்று சக்கர வண்டிய இழுக்க முடியாம இழுத்துக்கிட்டு நடந்து போறாரு. அப்பதான் வாசுதேவனுடைய மனைவி தன் கணவனை பார்த்து, யாரையும் தோற்றத்தை பார்த்து எடை போடாதீங்க, அன்னைக்கு வெறும் ஐம்பது ரூபாய்க்கு இந்த முதியவரை நம்பாம இருந்தீங்க, அவரை அலட்சியப்படுத்தியும் பேசுனீங்க, ஆனா இன்னைக்கு அவரோட நேர்மைய பாத்தீங்களா? எந்த தொழில் செஞ்சாலும் அவங்களும் மனுஷங்க தான், அவங்களுக்குள்ளயும் ஒரு மனசு இருக்கு. அவங்கள மதிக்கலனாலும் சரி, அவங்க மனசு புண்படாதபடி நடந்துகிட்டாலே போதும். இந்த வாழ்க்கையில நம்மள சுத்தி இருக்கிறவங்கள கண்மூடித்தனமா நம்பவும் கூடாது, இப்படி எடுத்தெறிஞ்சு பேசவும் கூடாது. எல்லாருக்குமே தன்மானம்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு மதிப்பு கொடுத்து வாழ்றவன் தான் மனுஷன். அதை இன்னைக்கு புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னபடியே உள்ள போய் தன்னோட வேலைகளை செய்ய ஆரம்பிச்சாங்க சரோஜா.
வாசுதேவனும் தான் செஞ்ச தவற நினைச்சு ரொம்பவே மனம் வருந்தி போறாரு. அப்பதான் மனுஷங்களா பிறந்த எல்லோருக்குமே ஒரு மனசு இருக்கு அப்படிங்கறத உணர ஆரம்பிக்கிறாரு. நாமளும் நம்ம வாழ்க்கையில மத்தவங்களுடைய எண்ணங்களுக்கும் மனசுக்கும் நிச்சயம் மரியாதை கொடுத்தே ஆகணும். ஒருத்தங்களுடைய அந்தஸ்தை வச்சுதான் ஒருத்தங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் இருந்தா அதுக்கான பாடங்களை நம்ம கத்துக்கிட்டே ஆக வேண்டியதா இருக்கும். இந்த மாதிரி எண்ணங்கள் உங்க மனசுல தோணுச்சுன்னா இந்த கதை உங்க ஞாபகத்துக்கு வருங்கிறத சொல்லி இந்த கதையை இதோட முடிச்சுக்கிறேன். வேறொரு கதையுடன் பயணிக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ.